ஹாய். என்னதான் ஃபங்க்ஷனுக்கு போனாலும் என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் நம்ம சமையலுக்கு தாங்க நாம அடிமை. இங்கே பாருங்க, வச்சுட்டு போன புளி சாதமும் கத்திரிக்காய் வறுவலும் நம்மளை வா வான்னு கூப்பிடுதுங்க. ஓகேவா? இன்னொரு ரவுண்டு சாப்பிட்டுடலாம் நம்ம. என்னமோ தெரியலங்க, வீட்டில் இருக்கும்போது தலை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, எல்லாமே வலிக்குது. ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகணும்னு வச்சுங்களேன், எந்த வலியுமே தெரியறதில்ல. போயிட்டு கேட்டை திறக்கும் போது எந்தெந்த வழியெல்லாம் விட்டோமோ அந்தந்த வழியில அங்கங்க அங்கங்க தெரியுது. இது எனக்கு மட்டும்தானா இல்லை ஃபங்க்ஷன் போனால் எல்லாத்துக்குமே வெளியெல்லாம் போயிடுமா? ம நம்ம நம்மளோட அவசரத்துக்கு தான் நம்ம வேலைக்கு ஆள் வைக்கிறோம். நம்ம அங்கே போயிட்டு பேசலாமா? கட்டுமா? ம் நம்மளோட அவசரத்துக்கு தாங்க நம்ம ஒரு ஹெல்ப்புக்காக சொல்லிட்டு ஒரு ஆள் வச்சுக்கிறோம் நம்ம. ஆ கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுற கதையாயிடுது. ம் மழையாக இருக்குது, குளிராக இருக்குது, நமக்கு தண்ணி பட்டா ஆகலை, சரி ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நமக்கு முன்னாடி அவங்க உடம்பு முடியலன்றாங்க. என்ன பண்ணுறது, எல்லாமே மனுஷங்க தானே. பாத்திரம் எப்பவுமே வெளில வச்சுருக்கேங்க, அவ்வளோ பாத்திரம் இருக்குது. டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிட்டு தேய்க்கணும் போயிட்டு. மழை வேறு வந்துட்டே இருக்குது. எடுத்து பாத்திரத்தை ஆளும் போது நல்லா தான் இருக்குது. இந்த பாத்திரம் எடுக்கலாம், அந்த பாத்திரம் எடுக்கலாம், இந்த சமையல் பண்ணலாம், அந்த சமையல் பண்ணலாம். ஆனால் உட்காந்து கழுவும் போது தாங்க இந்த குளிரில் ஐயோ ஏன்டா இந்த பாத்திரத்தெல்லாம் எடுக்கிறோமோன்னு இருக்குங்க. அப்படி உங்களுக்கு இருக்குங்களா? இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஓகே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க மாமா கமெண்ட் பண்ணுமா. Okay bye.